AST முதன்மை செய்திகள்.
மங்கள ஒளி வீசும் தீபாவளி.
செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு டாக்டர் குணராஜின் ஏற்பாட்டில் மாபெரும் தீபாவளி திறந்த இல்ல உபசரிப்பு வரும் 23ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 7 மணி அளவில் செந்தோசா சட்டமன்ற சேவை மையத்தின் வளாகத்தில் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட உள்ளது. சிறப்பு விருந்தினராக சிலாங்கூர் மாநில மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி கலந்து கொள்ள உள்ளார். சுவையான உணவு வகைகள், கலை கலாச்சார நிகழ்வுகளுடன் அதிர்ஷ்ட குழுக்களும் இடம்பெற உள்ளன. அனைவரும் வருகை தந்து இந்நிகழ்வினை சிறப்பிக்குமாறு செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு டாக்டர் குணராஜ் அவர்கள் கேட்டுக்கொள்கின்றார்.
மனசெல்லாம் மத்தாப்பு.
5 நாடுகளுக்கான பயண செலவில் 70 முதல் 80 விழுக்காடு தனியார் நிறுவனங்கள் ஏற்றுக்கொண்டன, பிரதமர் தெரிவித்தார். 5 நாடுகளுக்கான தனது அதிகாரப்பூர்வ பயண செலவில் 70 முதல் 80 விழுக்காடு தனியார் நிறுவனங்கள் ஏற்றுக்கொண்டன என்று பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim தெரிவித்தார். வெளிநாடுகளுக்கான அதிகாரப்பூர்வ பயணத்தின் செலவுகளை திறமையாக நிர்வகிக்கப்படுவதை தாம் எப்போதும் உறுதி செய்வதாகவும் டத்தோஸ்ரீ அன்வார் குறிப்பிட்டார். நாட்டில் வணிகம் மற்றும் முதலீட்டு நலன்களை கொண்ட நிறுவனங்கள் தனது பயண செலவுகளுக்கு நிதியளிக்க உதவுகின்றன என்று அவர் கூறினார். பெட்ரோனாஸ், சஃபூரா எனர்ஜி, இன்சென், புரோட்டோன் மற்றும் செமி கண்டக்டர் நிறுவனங்கள் போன்ற நிறுவனங்கள் தனது 5 நாடுகளுக்கான அதிகாரப்பூர்வ பயண செலவை ஏற்றுக்கொண்டதை பிரதமர் உறுதிப்படுத்தினார். எனவே விமான செலவில் சுமார் 70-80% முதலீட்டு வணிக நலன்களை கொண்ட நிறுவனங்களால் ஏற்கப்படுகிறது என்பது தவறல்ல. இறக்குமதி ஏற்றுமதி நடவடிக்கைகளுக்கு அரசாங்கம் இந்த நிறுவனங்களுக்கு உதவுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. செப்டம்பர் மாதம் வரை 45 போலிஸ் அதிகாரிகள் எம்ஏசிசியால் கைது செய்யப்பட்டனர், அயோப் கான் தெரிவித்தார். கடந்த செப்டம்பர் மாதம் வரை 45 போலிஸ் அதிகாரிகள் எம்ஏசிசியால் கைது செய்யப்பட்டனர். தேசிய போலிஸ் படையின் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ அயோப் கான் மைடின் பிச்சை இதனை கூறினார். கையூட்டு பெறுவதுடன் அதிகார துஷ்பிரயோகம் செய்யும் போலிஸ் அதிகாரிகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதன் சந்தேகத்தின் பேரில் இந்த ஆண்டு ஜனவரி முதல் செப்டம்பர் வரையிலான காலகட்டத்தில் மொத்தம் 45 போலிஸ் அதிகாரிகள் எம்ஏசிசியால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதே கால பகுதியில் 40 அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட குற்றங்களுக்காக நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர்.
ரவாங் வெல்மன் சாலையை லிட்டில் இந்தியாவாக பிரபலப்படுத்துவீர் சட்டமன்ற உறுப்பினர் சுவா வலியுறுத்து. ரவாங் நகரிலுள்ள வெல்மன் சாலையை லிட்டில் இந்தியாவாக பிரபலப்படுத்துவதற்கான பரிந்துரையை அத்தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுவா வெக்யாட் மாநில சட்டமன்றத்தில் முன்வைத்துள்ளார். அந்த சாலையில் நிலவும் போக்குவரத்து நெரிசல் பிரச்சினைக்கு தீர்வு கண்டு போதுமான அளவு கார் நிறுத்துமிட வசதியை ஏற்படுத்தி தருவதன் மூலம் ரவாங் லிட்டில் india பகுதியை தரம் உயர்த்தலாம் என அவர் ஆலோசனை கூறினார். சிலங்கூர் மாநில சட்டமன்றத்தில் நேற்று 2025ஆம் ஆண்டிற்கான விநியோக மசோதா மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். லிட்டில் india பகுதியை தரம் உயர்த்துவதன் மூலம் அதிகமான சுற்றுப்பயணிகளை ஈர்ப்பதற்கும் வட்டார பொருளாதாரத்திற்கு புத்துயிர் ஊட்டுவதற்கும் வாய்ப்பு ஏற்படும் என்பதோடு அப்பகுதியில் இந்திய பாரம்பரிய அடையாளங்களை தொடர்ந்து நிலைநிறுத்தவும் இயலும் என அவர் குறிப்பிட்டார். விசா காலத்தை தாண்டி தங்கியிருந்த 41,234 பேர் தடுத்து வைப்பு. நாட்டில் விசா அனுமதி காலத்தை தாண்டி அதிக நாட்கள் தங்கியிருந்ததன் பேரில் ஜனவரி 1 தொடங்கி நவம்பர் 14 வரை 41,234 வெளிநாட்டவர்கள் தடுத்து வைக்கப்பட்டனர். உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் அதனை தெரிவித்தார். கடந்த ஆண்டு முழுவதும் அப்படி கைதானவர்களின் எண்ணிக்கை 27,739 பேர் மட்டுமே என்ற நிலையில் இவ்வாண்டு அது கணிசமாக உயர்ந்துள்ளது. தங்களின் சமூக பயண அனுமதியை வேலை, படிப்பு உள்ளிட்ட மற்ற பெர்மிட்டுகளுக்கு மாற்றுவதற்காகவும் சிலர் விசா காலத்தை தாண்டி தங்குகின்றனர். சிலருக்கு தங்களின் தனிப்பட்ட விஷயங்களை 30 நாட்கள் வரை தங்கியிருந்து முடிக்க சிறப்பு அனுமதிகளும் வழங்கப்படுகிறது. எது எப்படி இருப்பினும் முறையான பயண பத்திரம் வைத்திருப்போர் மட்டுமே நாட்டுக்குள் நுழைவதை உறுதி செய்ய அரசாங்கம் தொடர்ந்து உரிய நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக அமைச்சர் சொன்னார். மகனின் மருத்துவ சிகிச்சைக்கு உதவிய ரவாங் சட்டமன்ற உறுப்பினருக்கு தாயார் நன்றி. சட்டமன்ற உறுப்பினரின் ஒரு கையெழுத்து ஒரு உயிரை காக்க உதவியிருக்கிறது. அந்த உதவிக்காக அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு கிடைத்த பரிசு நன்றி என்ற விலை மதிக்க முடியாத வார்த்தை. எப்போதோ செய்த உதவியை மறவாமல் நினைவில் வைத்து மாது ஒருவர் நன்றி கூறிய அந்த நிகழ்வை தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் பகிர்ந்து கொண்டுள்ளார் ரவாங் சட்டமன்ற உறுப்பினர் சுவா வெக்யாட். கடந்த சனிக்கிழமை ரவாங் கண்ட்ரி ஹோம்ஸில் நடைபெற்ற தீபாவளி பொது உபசரிப்பின் போது தன்னை சந்தித்த அந்த மாது என் மகனுக்கு உதவியதற்கு நன்றி என கூறியதை கேட்டு தாம் வியப்படைந்ததாக அவர் கூறினார். என் மகனுக்கு உதவியதற்கு நன்றி ஒய்பி, நீங்கள் செய்த மருத்துவ உதவியால் தான் நான் மருத்துவரை சந்திப்பதற்கு வாய்ப்பு கிட்டியது. என் மகன் இப்போதுதான் IJN தேசிய இருதய சிகிச்சை கழகம் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பியுள்ளார். எனது மகனின் அறுவை சிகிச்சைக்கான செலவு 50,000 ரிங்கிட். உங்களது கையெழுத்தினால் அனைத்து செலவுகளையும் அரசாங்கமே ஏற்றுக்கொண்டது என்று அவர் கூறியுள்ளார். இதனை கேட்டு நெகிழ்ச்சி அடைந்த ரவாங் சட்டமன்ற உறுப்பினர் அச்சிறுவனுக்கும்